அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் Latha, I am a housewife. இன்றைக்கி சண்டே, எப்போவும் மாதிரி வேலை. நம்ம வீட்டில் எப்போவுமே நாம் சுத்தமாக வச்சுக்கிறதுனால நம்ம வீட்டை பதினாறு செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக எல்லா நலமும் வளமும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது தான் என்னோட உறுதியான ஒரு நம்பிக்கை. எப்போதுமே என்னோடய வீட்டை நான் க்ளீனாக வச்சுக்கணும், ஒரு கோயில் மாதிரி இருக்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால் காலையிலேயே எழுந்து டுவெல் ஓ கிளாக்குக்கு முன்னாடியே எங்கள் வீட்டுக்காரோட யூனிஃபார்ம்ஸு, குழந்தையோட யூனிஃபார்ம்ஸு, நான் கோயிலுக்கு வேர் பண்ணிட்டு போகிற ட்ரெஸ்ஸஸும் அது எல்லாமே துவச்சி போட்டுட்டேன். கேஸ் அடுப்பும் எப்போவுமே சுத்தமாக க்ளீனாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு நீட்டாக வச்சுக்கோங்க. சாதமும் முருங்கைக்காய் சாம்பாரும் வச்சு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு நானும் என்னோடய ஷெல்ஃப் எல்லாம் எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நான் அந்த ஷெல்ஃபில் எங்கள் மாமனாரோட ஞாபகார்த்தமாக நிறைய புத்தகங்கள் இருந்துச்சு. அது எல்லாமே தொடச்சி பத்திரமா எடுத்து நான் வச்சுட்டேன். என்னையே நான் செல்ஃப் மோட்டிவேட் எப்பவும் பண்ணிட்டேன். நீ நல்லா வேலை செய்கிற, நீ சுத்தமாக வச்சுக்கிற, கோயில் மாதிரி இருக்குது வீடு, உன்னுடைய இந்த சுறுசுறுப்பு, உன்னுடைய அழகு, உன்னுடைய திறமையை பார்த்து நான் பாராட்டுறேன்னு என்னையே நான் பாராட்டிப்பேன். நீங்களும் பாராட்டிக்கோங்க.